அன்பர்களே, இன்று சனிக்கிழமை பொகளூர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலை நாம் பார்க்கிறோம். கோவை மாவட்டம் அன்னூர் மேட்டுப்பாளையம் சாலையில் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொகலூரில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. ஆதியில் பக்தர் ஒருவரின் கனவில் பெருமாள் தோன்றி தான் ஊரின் தென்பகுதியில் சுயம்பு மூர்த்தமாக உள்ளதாக கூறினார். அடுத்த நாள் அந்த பக்தர் சுயம்பு மூர்த்திக்கு பந்தலிட்டு வழிபட்டார். ஆண்டுகள் பல கடந்தன. காஞ்சிபுரத்தில் சேவை சாதிக்கும் பெருமாளே இங்கும் பக்தர்களுக்கு பேரருள் வழங்க வேண்டும் என மனமுருக வேண்டிக் கொண்டு காஞ்சியிலிருந்து புதியதாக ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் விக்கிரகங்களை வடித்து எடுத்து கொண்டு வந்து இந்த கோவிலில் பிரதிஷ்டை செய்து ஆலயத்தையும் எழுப்பினார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வருவாய்த்துறை பதிவேடுகளில் இந்த ஆலயம் பற்றிய செய்திகள் உள்ளன. கிழக்கு நோக்கிய ஆலயம், முன்னே அழகிய வேலைப்பாடுகள் நிறைந்த கொடிமரம், அடுத்து மூலவரை சேவித்த நிலையில் கருடாழ்வார், இவருக்கு இடப்புறம் ராகு கேதுவோடு விநாயகர் உள்ளார். வலதுபுறம் பக்த ஆஞ்சநேயர் சன்னதி உள்ளது. மகாமண்டபத்தில் துவாரபாலகர்களாக ஜெயன் விஜயன் உள்ளனர். அர்த்த மண்டபத்தில் நம்மாழ்வார் ராமானுஜர் உள்ளனர். கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவியோடு வரதராஜ பெருமாள் திருக்காட்சி தருகிறார். இவரை வழிபட எந்த பிரச்சனைகளையும் தீர்த்து நற்பலன்களை அருள்வாரா. ஆலய கன்னி மூலையில் ஐயப்பனும், வாயு மூலையில் பாலமுருகனும், சுற்றில் தட்சிணாமூர்த்தி, காளிங்கநர்தனர், விஷ்ணு துர்க்கை, நவகிரக சன்னதிகள் உள்ளன. தினமும் காலை ஏழு மணிக்கு மூலவருக்கு பாலாபிஷேகம் நடைபெறும். சனிக்கிழமைகளில் மாலை ஆறு மணிக்கு திருமஞ்சனம் நடைபெறும். இந்த பூஜையில் கலந்து கொண்டு வழிபடுவோருக்கு ஆயுள் விருத்தியும் செல்வ வளமும் கிட்டிடும். சனி தோஷம் அகன்றிடும். எண்ணியது கைகூடும். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை வடைமாலை சாற்றி வழிபட்டால் எதிரிகள் தொல்லை நீங்கிடும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் காலை ஐந்து மணிக்கு விசேஷ திருமஞ்சனம், அலங்காரம், ஆராதனையும் நடைபெறும். புரட்டாசி கடைசி சனிக்கிழமைகள் மாலையில் கருட வாகன சேவையில் எழுந்தருளி உற்சவர் முக்கிய வீதி வழியே திருவீதி உலா காண்பார். வைகுண்ட ஏகாதசி நாளில் அதிகாலை ஐந்து மணிக்கு மூலவர் திருமஞ்சனம் நடைபெற்று சிறப்பு அலங்காரம், தீபாராதனை நடைபெற்று உற்சவர் கருட வாகனத்தில் எழுந்தருளி சொர்க்கவாசல் சிறப்பு ஆராதனைகள் நடைபெறும். தமிழ் வருடப்பிறப்பு, ஆடி சுவாதி, கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசி சனிக்கிழமைகள், திருக்கார்த்திகை, மார்கழி வைகுண்ட ஏகாதசி, அனுமத் ஜெயந்தி, ஸ்ரீராமநவமி போன்றவை இங்கு விழா நாட்கள். இன்னல்களை அகற்றி இன்பங்களை அருளும் பொகலூர் ஸ்ரீ வரதராஜ பெருமானை வழிபட்டு நற்பேறு பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.